நடக்கும். இன்னும் பெரிய இடங்களில் கூட்டம் போட அனுமதித்தால் இன்னும் கூட கூடுதலாக வாக்குக்கு மதிப்பு ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொண்டுக்குள் சந்துக்குள் போட்டு போட்டு எங்களை பயிற்சி கொடுக்கிறார்கள். ஏனால் 2026க்கு பிறகு அவர்களை இதே மாதிரி தொண்டுக்குள் சந்துக்குள் போட்டு நாம் மூட வேண்டியது இருக்கு. ஒரு பயிற்சி தான், ஒரு பயிற்சி தான். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டால் வெறி ஏது, வேகம் ஏது, கோபம் ஏது, உணர்ச்சி ஏது, சூடு ஏது? அலைகள் இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. தடை இல்லாத படைக்கு வேலை ஏது? ஒன்னும் இல்லை. அதனால இதெல்லாம் இருந்தாதான் ஒரு வெறி, ஒரு வேகம் வருது. அதுல ஒன்று, என் மக்களின் மீது இந்த மதிப்புமிக்க தலைவர்கள் வச்ச நம்பிக்கை. ஓட்டை உதயசூரியனுக்கு போட்டு படத்தை எடுத்து கொண்டாந்து காட்டினால்தான் காசு. இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்க அவசர சட்டம், அது பிரகடனம். என்ன நம்பிக்கை? ஏன் சீமானுக்கு போட்டா என்ன செய்யறது? காசை வாங்கிக்கிட்டு அவனுக்கு போட்டுட்டா என்ன செய்யறது? உறுதியாக என் மக்கள் போடுவார்கள். நீ விக்கிற வண்டியில என்ன பண்ண, சீமானுக்கு போட்டா அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத நிப்பாட்டிடுவோம். எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, ஒரு அரசு, ஒரு தலைமை? ஜனநாயகம்னா நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லலாம். அப்படி சொல்லவே அவசியம் வேண்டியதில்லை, அவனுக்கு தெரியும். இப்படி ஒரு ஆட்சியை செஞ்ச ஒரு மகன் இருந்தான் எங்க தாத்தன். யாரு? எப்படிப்பட்டது? எல்லாரும் போய் சுந்தரம்ங்கிற ஒரு இயக்குனர், ஐயா நம்ம ஆட்சியின் சாதனைகளை படமா எடுத்து நியூஸ் ரீலாக்கி அதை போட்டு காட்டலாம், தியேட்டர்களை எல்லாம் மக்களுக்கு திரையரங்குகளை போட்டு காட்டலாம் அப்படின்னு. அப்படியா, நல்லா இருக்க யோசனை, என்ன செய்யலாம், எப்படி என்ன செஞ்சிருக்கோம் சாதனை? ஐயா பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். சரி, அதுல பிள்ளைகள்லாம் படிக்குதுல்ல? ஆமா படிக்குது. ஐயா பாதைகள்லாம் ரோடெல்லாம் நல்லா போட்டிருக்கோம் நாடங்களும். சரி, அதுல சனம் நடக்குதுல்ல? ஆமா நடக்குது. ஐயா அணைகள்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். ஆமா, அதை விவசாயம் எல்லாம் பயன்படுத்துறாங்கல்ல? ஆமா பயன்படுத்துறாங்க. சரி, அதுதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் தான் ஜனங்களுக்கு தெரியுதே, அப்புறம் எதுக்கு படம் வேற போட்டு காட்டணும், அதான் தெரியுதே அப்படின்னு. சரி, அதுக்கு எம்பிடி செலவாகும்? ஐயா 2 லட்சம் ஆகும். ஏ எந்திரிச்சு போ சனியனே, நான் அந்த 2 லட்சத்துக்கு இன்னும் 10 பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன், போ போ.
ஏனென்றால் அவன் சாதனை மக்களுக்கு சேர்ந்தது, மக்களுக்கு தெரிந்தது. அதனால அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் எவனாவது நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க, நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க, ஹலோ பிளீஸ், ஹலோ நான் ரொம்ப நல்லவன் எவனாவது இருக்கனா, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் தந்து கொண்டிருக்கேன். ஆக அந்த வகையிலே நம்ம திராவிட மாடல் ஆட்சி என்பது எப்படிப்பட்ட ஆட்சி? நல்ல ஆட்சி. ஐயா அதை நாங்க சொல்லணும் ஐயா. ஐயா அது எங்க வசனம். நீங்க உங்க வசனத்தை விட்டுவிட்டு நாங்க பேச வேண்டிய வசனத்தை நீங்க பேசிட்டு இருக்கிற எம்பனாலா. You change the dialogue. நாங்க சொல்றோம் கேவலங்கட்ட, தரங்கட்ட, கேடு கட்ட, தட்டுக்கட்ட, இதுக்கு மேல வார்த்தை இல்லாத அளவிற்கு அருமையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் நல்ல ஆட்சி கொடுத்தா எதுக்கு ஓட்டு காசு? இப்படிப்பட்ட அருமையான ஆட்சி கொடுக்கிற ஒரு ஆட்சி தொடர வேண்டும் என்று மக்கள் கருதுவார்களே, ஆனால் வாக்குக்கு எதற்கு காசு? இப்படிப்பட்ட ஒரு தலைவனை பார்க்க வேண்டும் என்று மக்கள் விரும்புவார்களே, ஆனால் முதல்வரோ துணை முதல்வரோ வருகிறார் என்ற செய்தியை கேட்டாலே திரண்டு மக்கள் தெருவிலே நிற்பார்கள். பூத்தட்டோடு அப்படி ஆரத்தி தட்டோடு நிற்பார்கள். அதனால் நீங்கள் வருகிறதாக செய்தியை சொன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெண்களிடம் போய் ஆண்களிடம் போய் 200 ரூபா சாப்பாடு ஒரு குவார்டர் பேசி காலையில இருந்து ரோட்ல நிக்க வச்சு, நீங்க அதுக்கு எப்ப அப்பாவும் மகனும் வருவீங்கன்னு தெரியாம என் ஜனா அவசரத்துக்கு 1க்கு 2 கூட போக முடியாம இங்கிட்டு நெளிஞ்சு அங்கிட்டு நெளிஞ்சு இந்த அமைச்சர்கள்லாம் பாவம், நானே பார்த்திருக்கேன், வேர்வை இப்படி வலிச்சு இந்த துண்டு போடுறதே நெத்தி வேர்வையை தொடக்கத்தான் நின்னுக்கிட்டு கடைசியா வரும்போது பூத்தட்டு அதுலயும் அங்க நீங்க வர்ற தெரியாம அங்க வச்சுட்டு வந்துட்டு வண்டி வந்துருச்சு வண்டி வந்துருச்சுன்னு ஓடி போய் எடுத்துக்கிட்டு வந்து அதை போட்டு அந்த 200 ரூபாயை வாங்கிட்டு எங்க ஆத்தாலப்பன் வீட்டுக்கு போறதுக்குள்ள படுற வாடு. ஒரு கூட்டத்துக்காவது நீங்க பேசும்போது காசு கொடுக்காம சனம் வருதா? ஏன் அந்த மூஞ்சிய பாக்குறதுக்கு விருப்பம் இல்லாம தான் அது வீட்டுல போய் இருக்குது. திரும்ப திரும்ப 1000 கொடுத்து 500 கொடுத்து 200 கொடுத்து சாப்பாடு கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்து நல்லாட்சி கொடுத்தால் மக்கள் விரும்பி திரண்டு ஓடி வருவார்கள். இந்த மகராசனை பார்க்கணும், அந்த முகத்தை ஒரு தடவை பார்க்கணும் என்று மக்கள் பேரார்வப்படுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தார்கள். இப்போது எங்க இருக்கிறாங்க?
பாமர பைய மகன், ஒரு விவசாயி மகன், ஆத்தாளப்பன எவனும் பார்த்தல காட்டினா தான் இவன் தான் என்னை பெத்தவன். இங்க உட்கார்ந்துருக்க இவ யாரு? ஜமீன்தார் வாரிசா? ஒண்ணும் கிடையாது. நாங்க களை விட்டா போய் களை எடுப்போம், இல்ல கரும்பு வெட்டுவோம், இல்ல கதிரை இருப்போம், இல்ல ஆடு மாடு மேய்ப்போம், தண்ணி வச்சு தவிடு வச்சு பால் வச்சு ஊத்தி பொழைப்போம். இந்த கூட்டத்திலிருந்து வந்தவன் ஒத்த ரூபா காசு கொடுக்காம தன்மானத்தோடும் இனமானத்தோடும் இத்தனை மக்கள் கூடி இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன? இந்த மகன் நமக்கானவன், இந்த மகன் நமக்காக பேசுவான், நம் வலியை நம் வேதனையை தன் மொழியில் பேசுவான். அவன் கத்துவான். வட இந்தியாவில் போய் என் தாத்தன் காமராஜன் பெருந்திரளான மக்கள் கூட்டத்தில் பேசுகிறான். அவனுக்கு இந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தெரியுமானால் உரையாற்ற முடியாது. அவன் தன் தாய்மொழியிலே பேசுகிறான். முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், பாட்டாளி மக்கள், உழவர்குடி மக்கள் கைதட்டி கைதட்டி ரசிக்கிறான். அருகில் இருந்த ஒருவர் கேட்கிறார், அவர் என்ன பேசுகிறார் தெரிகிறதா? என்ன பேசுறான்னு தெரியல, ஆனால் எங்களுக்காக பேசுறான்னு தெரியுதுன்னு கைதட்டுறான். அப்படிதான் இங்க கூடி நிக்கிற என் சொந்தம்லாம். எனக்கானவன் என் மகன், என் அண்ணன், என் பேரன், என் பிள்ளை எனக்காக கத்துகிறான் என்ற நம்பிக்கையில் வந்து நிற்கிறார்கள். இதை சமாளிக்க முடியாம என் தம்பி சொன்ன மாதிரி எனக்கு போடுறியோ இல்லையோ அவனுக்கு போட்டுறாத. அதாவது எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணும் போயிடணும். இது எப்படி இந்த கதை தான் இது இங்க இருக்கிறது. ஐயோ ஏன் கேட்கிறீ, இவங்கள மாதிரி ஒரு கொடுமைக்காரனை உலகத்திலே பார்க்க முடியாது. இதுல நம்ம ஐயா, நம்ம இங்க தெரு தெருவா பேசிட்டு இருக்கோம்ல, தேர்தல் இங்கதானே, அவர் விழுப்புரத்துல பேசியிருக்காப்ல. யாரு? நம்ம ஐயா தான், திராவிட மாடல்களினுடைய நாயகன். விழுப்புரத்துல பேசியிருக்காப்ல. என்ன பேசியிருக்காப்ல பாருங்க. துண்டு சீட்டுல அவர் சீட்டு தான். அது நீங்க இதை பார்த்து படிக்கிறது, ஏன்னா நீங்க நம்ப மாட்டியா இருந்தாலும் ஏதோ சும்மா எங்க அண்ணன் சொல்ற மாதிரி, நான் நேத்து பேசும்போது சவர்க்கருங்கிற ஒரு வார்த்தையே பேசல. இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது, நான் பேசுறதெல்லாம் பதிவாகி உலகமெங்கும் பரவுது. அப்படியே இந்த பிக்காளி பிராடு பயலுக சவர்க்கரை புகழ்ந்தன் அந்த காணொலியிலோட வெட்டி அனுப்பணும் காவாலி பயல. அது ஒரு அப்படியே வருது.
60 வருஷமா இதே பொய் தாங்க, இதே ஃப்ராடு, இதே பித்தலாட்டத்தனம். ஒரு இடத்துல கூட உண்மை பேசுனது இல்லை அவங்க, ஒண்ணு கூட உண்மை பேசுனது இல்லை. இப்படியே பொய்யவே உண்மை என்று கட்டமைச்சு கட்டமைச்சு நம்ப வச்சு காலத்தை ஓட்டிட்டான். இப்ப என்ன தெரியுமில்ல, எல்லா எலியும் திரண்டு வந்து ஒரு புலி கிட்ட சிக்கிக்கிட்டது. ஓரமா உட்காரு உட்காரு. ஒரு கேள்விக்கு பதில் இல்லை. பெரியார் யார் தெரியுமா? யார் பெரியார் தெரியுமா? பெரியார் யார் தெரியுமா? அதான் கேக்குறேன்னு சொல்லு. எந்த யார் பெரியார் தெரியுமா? டேய் சவுண்ட குறை சொல்லு, எனக்கு தெரியல சொல்லு. யாரு பெரியார்? யாரு தான் பெரியார் சொல்லு. யாருதாப்பா? அது ஒரு அழுகுன ஊசி போன வெங்காயம் பாது. அது வச்சு குழம்பு வைக்க முடியாத, போட்டா முளைக்கவும் செய்யாத, அது ஒண்ணும் செய்யாது. தம்பி, நீ பெரியார படம் பார்த்து கதை சொல்ற, நான் படிச்சுட்டு பேசுறேன். அவர் பேசினதை எழுதுனதை எடுத்து பேசுறேன்.